காயா.
காவி, என்ன பண்ணுறம்மா?
இந்த பண்டு.
ம்.
கீழே பண்டு.
க்ளீன் பண்ணுறியா?
கீழே.
என்ன பண்ணுறீங்க?
கீழே.
க்ளீன் பண்ணுறீங்களா? அது என்னது?
கீழே.
கீரையா? பேர் என்ன கீரை?
சாப்பிடுறீங்க.
சாப்பிட்ற கீரையா?
சாப்பிடுவேன்.
பிடிக்குமா? காவியா, இந்த கீரை எதுக்குமா நல்லது?
கண்ணுக்கு.
கண்ணுக்கு நல்லதா? ஆ.
சளிக்கு.
சளிக்கு நல்லதா? வேற எதுக்கு நல்லது?
தாடி. உங்கள் குளிக்க.
உடம்புக்கு நல்லதா?
ஆ, சரி.
நீ சாப்பிடுவியா? நல்லா இருக்கா?
சொச்சு தாங்க.
வச்சு தரணுமா? கீரை செய்யலாமா?
செய்யலாம்.
நீ செய்றியா?
அம்மா.
அம்மாவா செய்யணும்? நீ செய்ய.
அம்மாச்சி.
உனக்கு செய்ய தெரியாதா? க்ளீன் பண்ணிட்டீங்களா?
கேமே கீ பண்ணுவேன்.
பண்ணுறங்க.
ஒச்சாச்சு.
புச்சாச்சா?
ஒச்சாச்சு. நான் இல்லை.
ம்.
இருக்கு.
இருக்கா?
To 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 to.
Kavya, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லுங்க. ம்.
நக்கி.
ம்.